உதயாநிதியை முதல்வராக்க விடமாட்டோம் என்று அமித்ஷா கூறுகிறார். இது உண்மை இல்லை. உதயாநிதியை முதல்வர் ஆக்குவதுதான் அமித்ஷாவின் திட்டம். வணக்கம் அனைவருக்கும். அதிமுக என்ற கட்சியை, ஆலமரத்தை பாஜக என்ற பாம்பு முழுங்க போகிறது. எப்படி என்று பார்ப்போம். பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டால் எந்த கட்சியும் கூட்டணிக்கு வராது என்பது அமித்ஷாவுக்கு நல்லா தெரியும், எடப்பாடிக்கும் நல்லா தெரியும். எடப்பாடியை மிரட்டி கூட்டணியில் வைத்துள்ளார்கள் பிஜேபியினர். இது உண்மை. கூட்டணி வைக்கலன்னா வருமான வரித்துறை ரைடு வரும், அமலாக்கத்துறை, சிபிஐ எல்லா ரைடும் வரும். இதற்கு பயந்துதான் இவர்கள் கூட்டணி வைத்துள்ளார்கள். ஆனால் என்ன சொல்லுகிறார்? உதயாநிதியை முதல்வராக்க விடமாட்டோம், ஆக முடியாது என்று கூறுகிறார். இது எல்லாமே ஏமாற்று வேலை. டெல்லியில் இவங்கள் கள்ள உறவு வைத்துக் கொண்டார்கள். திமுகவுடன் உறவு வைத்துக் கொண்டு அதிமுகவை தரைமட்டமாக காலி பண்ண போகிறார்கள். இது நடக்கும். 2026 தேர்தலில் அதிமுக தோற்கும், தோற்கடிக்கப்படுவார்கள். அதன் பின்பு அதிமுக என்ற கட்சியை பாஜக என்ற பாம்பு முழுங்கிவிடும். எடப்பாடிக்கு இந்த விவரம் தெரியாது. அவர் இன்னும் திமுகவை எதிர்க்கவில்லை, ஏதோ அரசியல் ரீதியாக எதிர்க்கிறார், அவ்வளவுதான். அவருக்கு கீழே உள்ள முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் யாருமே திமுகவை எதிர்க்கவில்லை, ஒதுங்குகிறார்கள். ஏதோ மேலோட்டமாக மட்டும் எடப்பாடி அவர்கள் கத்துகிறார், அவ்வளவுதான். எடப்பாடி ஒரு ஆள் தான் அங்க திமுக எதிர்க்கிறாரா? மற்றவங்களாம் எதிர்க்கவில்லை. உண்மையிலேயே எடப்பாடி அவர்கள் திமுகவை இன்னும் ஏறி அடிக்கவில்லை, எகிரி அடிக்கவில்லை என்பதுதான் உண்மை. இந்த 2026 தேர்தலில் அதிமுக ஆட்சிக்கு வரவில்லை என்றால் கட்சியே இருக்காது. கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி எங்கேயோ ஒரு மூலையில இருக்கும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லுகிறார்? திமுக கூட்டணிக்கு எதிரியே இல்லை என்கிறார். உண்மை, 100க்கு 100% உண்மை. இது ஒரு பக்கம் இருக்க, தற்போது களத்தில் விஜயை இறக்கி உள்ளது திமுக. எதற்காக இறக்கியது? திமுகவின் எதிர்ப்பு ஓட்டுகள் ஒருபோதும் அதிமுகவுக்கு போகக்கூடாது. அந்த ஓட்டுகள் எல்லாம் முன்பு அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் சென்றது, இப்போது விஜய்க்கு செல்ல வேண்டும். இதுதான் ஜோசப் விஜயும் உதயாநிதியும் போட்டுக்கொண்ட வாய்மொழி ஒப்பந்தம். பின்பு எப்படி அதிமுக ஜெயிக்கும், வெற்றி பெறும்? திங்க் பண்ணி பாருங்கள். இப்போதைக்கு எடப்பாடி என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். கொள்கை ரீதியாக திமுகவை எதிர்க்கும் சிறு சிறு கட்சிகள், சிறு சிறு இயக்கங்கள், பேச்சாளர்கள், இவர்களை ஒன்றிணைத்து கொண்டு செல்ல வேண்டும், பலப்படுத்த வேண்டும். திமுகவை எதிர்க்க பல சக்திகளை இவர் உருவாக்க வேண்டும். இல்லை என்றால் இல்லைதான். நன்றி, வணக்கம்.